ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும் பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளியானாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒரு தவத்துக்குடையாய் போற்றிவோம். ஓம் நீழ்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துடிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீழ்நிலத் தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம்.
ஓம் ஆயிரம் இதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிவிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வெறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம். ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியன ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திரத் திருவே போற்றிவோம். ஓம் மந்திரத்தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாளே போற்றிவோம். ஓம் தவம் தெரிவிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருள்ஒளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பிணி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனம் கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணியானாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம்.
ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவச் சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராத நிலையே போற்றிவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்தயாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமஹ. பவே பவேனாதிபவே பவஸ்யமான் பவோத்பவாய நமஹ.
இந்த மாதிரி எங்கன்னா அந்த மாதிரி எங்கன்னா
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய.
இந்த மாதிரி எங்கன்னா அந்த மாதிரி
மூணு தடவை நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நமக்காலாய நமக்கலவிகரணாய நமோ பலாய பலவிகரணாய நமோ பலப்பிரமதனாய ச சர்வபூத மனோன்மனாய நமோ நம ஸ்வாஹா.
கரெக்டாக ஃபோன் வந்துருச்சா? ஃபோன் வரலையா?
ஓம் ஈசான சர்வ வித்யானா ஈஸ்வர சர்வபூதானா பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மாணே அஸ்தி சதாசிவோ. ஓ அக்னிமேனே புரோகீதம் யஜ்ஞஸ்ய தேவ மிருத்யுதோ ஓதாரம் ரத்னநாதமோ.
இந்த பேப்பர் எழுதி
ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம்.
அதான் காலேஜ்
தேத்தோ சேத்வா வாயமஸ்து வாயமஸ்து தேவ சவித பிரசவா பிராட்டய ருச்சேட்ட சமாஜ கர்மணே அக்னாயாய பீதயே கிராணியம் யதாதயே நிகோதா சப்தவர்ஷே ஷண்ணோ தேவீரவிட்டய ஆபோ பந்த்யே.
தன்னோ ரத்னாதி ஓம்.
அவங்க அவங்க அண்ணிட்ட சொல்லிட்டு வராங்க சாப்பாடு
ஓம் பூர்ணா போறோம்.
ஏய் போடுவாங்க ஐயா.
உண்டு உண்டு.
ஓம் பூர்ணாகுதி உத்தமாம் ஜகோதி சர்வம் மே சம்பூர்ணாகுதிः சர்வமேனாப்னோதி அதயம் மை பூர்ணாகுதிः
போட்டோ எடுத்துக்கோ.
எடுத்துக்கிட்டு இருக்கேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி.
நாங்கள் சூர்யா டிவியில் அவர் லைவ்ல இருக்காரு.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளாம் கம் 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 கணபதயே வரவரத சர்வஜனன்யவசமானாத ஓஷட் ஸ்வாஹா.
யார் நான்
ஸ்வாஹா. அதிஜே அப்படி பொடிய போட்டு அதிஜே மத்தியஸ்வா அனுமதே மத்தியஸ்வா சரஸ்வதே மத்தியஸ்வா. ஓம் சகல பிரார்த்திச்சம் குரு குரு. ஓம்
அன்னிஷ்டமூர்த்தயே நமः. தூபதீப நைவேத்யுபசாராமிதாயாம்.
கேமராவில் வரமாட்டுறாரு,
நல்லா இருங்க ஜாம்பவான.
கேமராவில் வரமாட்டுறாரு.
ஓம்
ஆமாம், நாங்களாம் அவுட் ஆஃப்
ஓம் சரண்யே தீமஹி धियो न प्रचोदयात्.
ஆ.
महानैवेद्यं निवेदयामि. महानैवेद्यं समर्पयामि. ஓம் பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பশ্চিமே விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, பশ্চিமே ஈஸ்வராய ஸ்வாஹா, அதோ மேகலாப்த ஸ்வாஹா, அந்தர்பகி பகிர்பரிதேவதாப்ய ஸ்வாஹா.
ஓம் பர்வஸ்வாசம் பர்கோதேவ சத்யவதி
ஓம் வை சரளாய வித்மஹே லாலி நீலாய தீமகே தன்னோ ஹக்னி பிரச்சோதயாத்.
தன்னோ லாலி பிரச்சோதயாத்.
அந்நிசமூர்த்தயே நம. பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. சகலேன ரக்ஷாம் தாரயாமி.
ஓம் யோ வா புஷ்பம் வேத புஷ்பவா பிரஜாவா பசுமா பவதி சந்திரமா பா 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 புஷ்போ புஷ்பவா பிரஜாவான் பசுமான் பவதி.
ஆ, போதும் போதும்.
ய ஏனம் வேத யோ பாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே புவியடங்க காத்தாளே கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கண்களே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் பூமலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மின்கொடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி எந்தன் அபிராமி விழித்துணையே. வான்மிகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க.
பிரதட்சணம் பிரதட்சணம்
அப்படியே அப்படியே
வான்மிகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க.
கொடுப்பார்.
நான் மறையங்கள் ஓங்குக. நட்டமும் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக. ஓம் அரகர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம் அப்படின்னு நம்ம மாடிக்கணும்.
அது மாடிக்கு பேசுறார்.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவாயானாய் போற்றி. காவாய் கனக திருநலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி போற்றி. பராய்த்துறை மேவிய பரமே போற்றி போற்றி. உண்ணாமலையார் அம்பிகாசமித அண்ணா.
ஏய் எஸ்ஆர், சவுண்டு எங்க வீடு கட்டுச்சு அன்னைக்கு?
என்னது
இது
அப்படி அபிஷேகம் பண்ணோம்.
மேலே கட்டிட்டோம்ல.
இல்ல இல்ல எங்க வீடு கட்டுச்சு.
பிள்ளையார் அபிஷேகம் பண்ணி இதை சுற்றி வந்து முடிச்சோம். ஓம் நமஸ்தே சுபகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய.
மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலா காலாக்னி ருத்ரா நீலகண்டா
அப்படி தண்ணி ஊற்றினே வாங்க.
ஃபுல்லாக ஃபுல்லாக சுற்றி முடிக்கிற வரைக்கும் வரணும் தண்ணி.
மிருத்யுஞ்சயா. சர்வேஸ்வரர் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணுங்க அப்படியே உங்க கையினால.
கொஞ்சம் கொஞ்சமா
சர்வேஸ்வரா சதாசிவாய.
பூசணி கீழே இருக்கு. அப்படியே அப்படியே இங்கிட்டு வந்துருப்பா.
சர்வேஸ்வரா சதாசிவா மகாதேவா நமோ நம.
கீழே கீழே கரெக்டாக இருக்கு.
ஓம் ஈசான சர்வவித்யானா ஈஸ்வர சர்வபூதானா. எல்லாம் கூடி நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு மென்மேலும் பிரகாசமா இருக்கணும். ஆலயம் நல்லா வெற்றி அடையணும். ஈசான சர்வ வித்யானா ஈஸ்வர சர்வபூதானா பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம். நீங்க பார்க்கணும் சூரிய பகவான் மலையகத்துக்கு நாலு நாள் சூரிய பகவானை தரிசனமா பார்க்கணும்.
அதில் சேர்ந்து நம்ம கணக்கு நில்லுங்க. அப்படி எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. அப்படி போயிருங்க. போதும் போதும். திரியம்பகம் யஜாமஹே சுகந்தின் புஷ்டிவர்தன அன்னபூர்ணிமிகா சனாதனம் அன்னபூர்ணிமிகா மூர்த்தரே நமः. ஆவாய்க சம்பூஜ்ய அரிக்கம் தத்வா ஓம் கம் கோஷீராசநாதனம இந்திராய நமः அக்னயே நமः யமாய நமः நிருதயே நமः குபேராய நமः அட்டதிக் பாலகதேவதாசன அட்டதிக் பாலகதேவதா மூர்த்தரே நமः. கோதேவ்யாசனாய நமः கோஷீராசனாய நமः கோஷீரமூர்த்தரே நமः. ரூபமாத்ரா பஜாமி. அகோரேஹேभ्यो दघोरेहेभ्यो घोरगदघोरेहेभ्यः सर्वेहेभ्यो सर्वसर्वेहेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्याय नमः। धूपमार्गयामि दीपं दर्शयामि। ओर्भुवस्वः ओगीपरसमारुद्र
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
ஓம் भूर्भुवस्सदशन्यमर्गो தேவஸ்ய தீமகே धियो यो न प्रचोदयात्. ஆதிவேதகண்டத்வயாம்புலார்த்திமுதோபகாரம் சர்வம் மகாநைவேத்யம். ஓம் சர்வஸ்யார்த்தே சர்வசித்தி சர்வவேணாப்னோதி சர்வம் ஜெயதி மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபக்தி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி. அந்த பூ சுற்றி போட்டுருக்கோம். பூவை கல்பொட்டு சுற்றி போட்டுருங்க. அடுப்பு பற்ற சார்.
ஆமா ஆமா.
மேலே பாலை கீழே வச்சுக்கோங்க.
ஆ, கீழே வச்சுக்க.
பாலை தூக்கி வைக்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து பால் எடுத்து வைங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து அப்புறம் பால் எடுத்து வைங்க.
ம் பத்த வைங்க.
ஓப்பன் பண்ண
சும்மா பத்த வைங்க.
ஆ, ஆ,
ஆ
ஆ போதும் போதும். ஆ, இங்கிட்ட வந்துரு, இங்கிட்ட வந்துரு.
ஆ அண்ணா வாங்க.
ஆ, சாமி சட்டை வாங்கி சட்டை வாங்கி.
அங்க வைங்க. அண்ணா அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே வைங்க. ஆ ஆ
கரண்டி இருக்கு
இந்தாச்சு.
கரண்டி இருக்கு அப்பா
ம் ஆ ரைட்டு.
இந்த பெரிய விட்டாங்க.
கரண்டி கிட்டி உள்ள பால் போட்டு பால் குடிக்கணும்.
சில்வர் கட்டி போலாம்ல.
ஓ, ஏதோ ஒரு கண்டு
ஏய், இதெல்லாம் எப்படி விட்டு கொதிக்காம கிண்டுவ? கையை உள்ள விட முடியாது.
சில்வர் கட்டிட்டு இருக்காங்க. நீட்டாக முடியாது.
ரெண்டு இருக்குமாடா?
பாரு.
ஏய், கீழே வைக்க சொல்லு.
நான் ஸ்கூலுக்கு வேற கிளம்பி ஆகணே, அதுக்காக பூவெல்லாம் கட் பண்ணி சுற்றி.
சர்வஜகமே வசமானாய வசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய வரவரதாய சர்வஜனமா அம்மா நினைச்சிட்டு பிள்ளை முத்துமாரி நினைச்சிட்டு. ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓடுவா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா.
நீ உட்காந்து போடு, நீ உட்காந்து போடு.
ஓடுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா.
ஏய், என்ன கவலை கொடு.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய
வாங்கப்பா.
வசமானாய வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதாய சர்வஜனமே வசமானாய வசமானய ஸ்வாஹா.
ஐயா, வேட்டி அவங்க ஐயா. நீங்களே வாங்க.
ஓம் கமலே கமலாலய
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் பிரதித பிரதித.
வா.
சகல சௌபாக்கியம் ஜெகி ஜெகி. ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமி ஸ்வாஹா.
விளக்கி போட்டியா?
ஓம் கமலே கமலாலய.
உள்ள வாமா,
பிரசீத பிரசீத.
ஸ்க்ரீனுக்குள்ள வா.
ஓம் காயும் தேகி தேகி
ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமி ஸ்வாஹா.
நம. ஓம் கமலே கமலாலய.
பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் ஜெகி ஜெகி.
ஓம்
ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமி ஸ்வாஹா.
ஓம் கமலே கமலாலய.
பிரசீத பிரசீத
ஓம் ஜாயி தேகி.
சகல சௌபாக்கியம் ஜெகி ஜெகி.
சட்டை சாமி, சட்டை.
ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமி ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் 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 கமலே கமலாலய.
ஓம் ஸ்ரீம் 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 கமலே கமலாலய.
பிரசித பிரசித.
சகல சௌபாக்கியம்.
ஓம் ஹ்ரீம்.
ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்வாஹா. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபக்தி ச.